Praise the Lord. இந்த நாளுக்காக நன்றி. இந்த காலை வேளையை கொடுத்த தேவாதி தேவன் நம் கர்த்தாதி கர்த்தருக்கு கோடான கோடி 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 முதலாவது நன்றி செலுத்துவோம். இரண்டாவது எல்லாருக்கும் இதை பார்க்குறவங்க கேட்குறவங்க எல்லாத்துக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ், கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்மஸ் என்று சொன்னால் எல்லாருக்கும் உலகத்திற்கு எப்படியோ தெரியாது, ஆனால் என்னை பொறுத்தளவுக்கு நான் சொல்லுகிறது, இல்லாதவர்களுக்கு உங்களுக்கு முடிந்ததை இயன்றதை அடைகளுக்கு உதவி செய்யுங்க. உங்கள் அன்பை பகிர்ந்துக்கோங்க. வஸ்திரம் இல்லாதவங்களுக்கு வஸ்திரத்தை கொடுங்க. இந்த நாளில் கர்த்தர் உங்களை பிளஸ் பண்ணுவார். இந்த காலை வேளையில் இயேசுவோட வார்த்தையை கேட்கறதுக்கு முன்பாக இயேசுவின் நாமத்தினால எல்லா வானமண்டலத்தில் எல்லா பொல்லாத கிரியை செய்கிற சத்துருவின் கண்கள், செவிகள், அவனுடைய சிந்தனை மண்டலங்கள், அவன் செயல்படுகிற அவன் கண்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் கட்டப்படட்டும். இந்த காலை வேளையில் இந்த வார்த்தையின் வல்லமை ஒவ்வொருத்தருக்குள்ளையும் கடந்து செல்ல கிருபை செய்வார் இயேசுப்பா. யோவான் 14:14 என் நாமத்திலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் அப்படின்னு என்று சொல்கிறார். அவர் நாமத்தினால நீங்க எதை கேட்டாலும் கண்டிப்பா கர்த்தர் உங்களுக்கு செய்வேன் என்று சொல்லிட்டார். அப்ப நீங்க என்ன செய்யணும்? விசுவாசத்துல கேட்கணும். அடுத்த வசனத்துல ஆவியானவர் சொல்றார், உன் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்துல நீ விசுவாசமா, அவர் எல்லாவற்றையும் செய்கிறேன் என்று சொல்லிட்டார். அவர் நாமத்துல கேட்கணும். மனுஷன் எனக்கு இதை செய்வார், அவர் இல்லை, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்வார், கர்த்தர் என்னோட கூட இருக்கிறார், கர்த்தர் எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்கிறவர். அவரும் இயேசப்பாவோட நாமத்தை சொல்லி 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 உச்சரித்து நீங்க கேட்டு அந்த விசுவாசத்தை பெற்றுக்கொண்டீங்கன்னா கர்த்தர் சொல்கிறார், உங்களுக்கு விசுவாசம் இருக்கணும். நீங்க விசுவாசமா இந்த இடத்துல கேட்கறத கண்டிப்பா நீங்க பெற்றுக்கொள்வீங்கன்னு என்று சொல்கிறார். அவர் வாக்குத்தத்தம் கொடுத்தவர், வாக்கு மாறாதவருங்க. அதுதான் அடுத்த வசனத்துல ஆவியானவர் சொல்றார், அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கேன், என்னை இல்லாமல் ஒருவனும் பிதாவின் இடத்தில் வரான் அப்படின்றார். கர்த்தரிடத்துல நம்ம போகணும். கர்த்தரோட சமூகத்துல இருந்து நம்ம ஒவ்வொரு நாளும், அப்பா நீங்க எனக்கு இதை செய்யுங்க, உங்களுக்கே ஒரு பொருள் வேணும் அப்படின்னு சொன்னா ஏசப்பாட்ட கேளுங்க, ஏசப்பா கண்டிப்பா செய்வார். இந்த காலை வேளையில ஆவியானவர் நம்மளோட கூட இந்த யோவான் 14 ஆவியானவர் நம்ம கூட அருமையா பேசியிருக்காரு. தயவு செய்து இந்த நாள்ல உங்க இருதயம் கலங்காது இருக்கட்டுங்க. கர்த்தர் இயேசு என்ற நாமத்துல உங்களுக்கு எல்லாவற்றையும் செய்ய வல்லவர் உங்களோட கூட இருக்கிறார். அவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை சுதந்தரித்துக் கொள்ளுங்க. அவரே உங்களுக்கு வழி சத்தியமா கூட இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கும் போது அவரோட வார்த்தை இருக்க பிடித்து கொண்டு நீங்க ஓட தேவன் கிருபை செய்வார். ஏசப்பா, இந்த நாள்ல இந்த வார்த்தையில் உள்ள வல்லமை ஒவ்வொரு வீடுகளுக்கும் கடந்து செல்லட்டும். சமாதான பிரபு கடந்து செல்வதற்காக நன்றி செலுத்துகிறோம். நன்றியோட துதி கன மகிமை எல்லாம் உங்கள் ஒருவருக்கு செலுத்துகிறோம். நாங்கள் சிறுக நீங்க பெருகணும். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், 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 ஆமென்.